அந்த ரெண்டு நீதிபதிகளும் இந்த விவாதத்துக்குள்ளேயே வரல. என்ன விவாதம் வைக்கப்படுகிறது? அங்க கலவரம் பண்ணாங்க, வெளியில இருந்து ஆளுகளை இறக்கிதான் கலவரமே பண்றான். உள்ளூர்காரன் நம்ம போகவே இல்லையே, நாங்க அங்கதானே இருக்கோம். வெளியூர்காரனை கூட்டு வந்து கலவரம் பண்றான். கலவரம் பண்ண பிறகு அங்க இருக்கிற கலெக்டர் 144 தடை உத்தரவை போடுறாரு. கலகம் பிறந்த பிறகு அதை தடுத்து அங்க இருக்கிற மக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு பெரிய போர்ஸ், போலீஸ் போர்ஸ் இறக்கப்படுது. தமிழ்நாட்டுல இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு இந்து மதத்தை அழிப்பது நோக்கம் கிடையாது, இந்தியாவை பாதுகாப்புறது நோக்கம். அது புரிஞ்சுக்கணும் முதல்ல. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஒரு நீதிமன்றத்துக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? துணை ராணுவ படையில இருக்கிறவங்க எல்லாம் நீங்க அனுப்பி போங்க, கூட போங்க அப்படின்னு அனுப்புறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இது கேள்வியா வச்சா அது தப்பே கிடையாது, பாதுகாப்புக்கு தானே போனாங்க. அவங்க யார் பாதுகாப்புக்கு இருந்தாங்க? ஒரு சின்னதா ஒரு இது சொல்றேங்க. ஒரு ஏடிஎம் சென்டர்ல ஒருத்தர் வாட்ச்மேனா இருக்காரு. அந்த ஏடிஎம் சென்டர் வாட்ச்மேனு எழுத்த டீ கடையில நிறைய பேர் வந்துட்டாங்க, அதனால நான் அங்க போய் வாட்ச்மேன் வேலை பார்த்தேன்னா ஒத்துக்குவியா? துணை ராணுவ படை எதுக்கு வந்தாங்க? நீதிமன்றத்தை பாதுகாக்க வந்தாங்க. அவங்க எதுக்கு போகணும்? அரசியல் சாசன சட்டத்துல இப்படி முடிவெடுக்கிறதுக்கு உரிமை இருக்கா? இதெல்லாம் பேசவே இல்லைங்க. நம்ம கேள்விகளை வச்சுக்கிட்டே இருக்கோம். இங்க கலவரம் நடந்திருக்கு, காவல்துறையினர் அடிச்சு தாக்கி இருக்கிறாங்க, அந்த பகுதியில இருக்கிற தடுப்புகளை எல்லாம் உடைச்சு எரிஞ்சிருக்கிறாங்க, பெரிய கலவரம் செய்கிற சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. காவல்துறை அதை தடுத்து நிறுத்தி இருக்கு. சம்பந்தமே இல்லாத நீதிமன்றம் துணை ராணுவ படை அனுப்புது. இங்க என்ன நடக்குதுன்னு நம்ம கேள்வி வைக்கிறோம். ஆனா இந்த எந்த கேள்வியும் இரு நீதிபதிகளினுடைய அமர்வுல காதுல கூட வாங்கல.